நீங்கள் உங்களுக்கு சொல்லப்படுற மக்களுக்கு விளங்குவதில்லை, உங்களுக்கு வாக்களித்த மக்கள் ஒரு சில பேர்கள் விளங்குவதில்லை. நீங்க உங்களுக்கு சொல்வது எல்லாமே சூரியனை பார்த்து நாய் குலைப்பது மட்டும்தான். இதே போலதான் நீங்க சொல் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் ஒழிய உங்களால எந்த பிரச்சனையுமான தீர்ந்த முடிவுகளை நாங்கள் இதுவரைக்கும் எந்த வீடியோக்களையோ இல்லை நேரையோ காணவில்லை. நீங்கள் சும்மா இருப்பவர்களை தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு அவர்களுடைய வெளிநாட்டவர்களுடைய உங்களுடைய இடம்பெயர்ந்த போராளிகளுடைய எண்ணப்பாடுகளை உங்கள் மனநிலையில் நீங்கள் தனித்த தனித்தன்மையாக உழைப்பதற்காகவே நீங்கள் இந்த வேலை திட்டங்களை செய்கிறீர்கள் என்றது மட்டும் எங்களுக்கு தெரிகிறது. எங்களுடைய ஊராக இருந்தாலும் சரி, எங்களுடைய ஒட்டுமொத்த கடற்கரை கடற்கரையோர மக்களாக இருந்தாலும் சரி, வல்வெட்டித்துறை தொடக்கம் கட்டக்காடு வரை நீங்கள் போய் என்னை பற்றி விசாரித்தால் சொல்லுவார்கள் எப்படிப்பட்ட மனிதன் என்று. நீங்கள் இப்படியான மனிதனை நீங்கள் ஒரு காலம் கொச்சைப்படுத்தாதீர்கள். உங்களுக்கு பிரச்சனைகள் வேணும்னா நேரே வாங்க, நாங்கள் கதைக்கு உங்களோடு பேசி உங்களை நீங்க தீவிர எடுத்து தருவீர்கள் தரமாட்டீர்கள், அதை அடுத்த அடுத்த பேச்சு எங்களை தீர விசாரியுங்கள்.